வணக்கம். MAS Rainman இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு எட்டு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்வில் அஹ், காற்றின் குவிதல் பகுதி உட்புற கர்நாடகா மற்றும் அஹ், தெ- தெற்கு ஆந்திரா, தமிழகத்தின் வட தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் காணப்படுகிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ஆரணி, திருத்தணி மற்றும் அரக்கோணம், அஹ், வேலூர், க தருமபுரி, கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி சேலம், திருவண்ணாமலை, விழுப்புரம், திண்டிவனம், பாண்டிச்சேரி ஆகிய பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை இன்று பதிவாகும். தென் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பதிவாக வாய்ப்பு. கேரளா, கர்நாடகா கடலோர மாவட்டங்களிலும் இன்று மிதமான மழை அல்லது கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் பெரும்பாலான பகுதிகள் தமிழ் அஹ், க- கர்நாடக பகுதிகள், பெங்களூர் உள்படவும் இன்று மழை இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களிலும் இன்று மிதமானது முதல் கனமழை பல பகுதிகளில் பதிவாக இருக்கிறது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த.